Rajali.
Rajali நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எங்களுடைய ராஜாளி ஊடகமானது இன்றைய தினம் 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் மக்களுக்கு சேவை வழங்குவதற்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய ஊடகம் உண்மை, நேர்மை, நடுநிலை என்ற எங்களுடைய ஊடகத்தின் உயர்ந்த குறிக்கோளோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய ஊடகமானது குரலற்றவர்களின் குரலாக இனி வரும் காலங்களிலே உதயமாகி மக்களுக்காக தனது சேவையை ஆற்ற இருக்கின்றது. அத்துடன் எங்களுடைய சமூகத்திலே காணப்படுகின்ற இதுவரை அடையாளப்படுத்தப்படாத பல்வேறு பிரச்சனைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்கும், அதே போன்ற மருத்துவம், ஆன்மீகம், எங்களுடைய சமயம், எங்களுடைய மொழி, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய அடையாளம், எங்களுடைய வரலாறு ஆகியவற்றைகளை கொண்டு வருகின்ற ஒரு ஊடகமாக இந்த ராஜாளி பயணிக்கும். அந்த வகையிலே எங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக திறமையானவர்களுக்கு பல களத்தினை அமைப்பதற்காக, ஒரு தளத்தினை அமைப்பதற்கான ஒரு உறுதியான ஒரு தளமாக இந்த ராஜாளி செயற்படும் என்பதை கூறிக்கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.